நம்ம தமிழ் சினிமாவுல நடிகர்களா இருக்கிறவங்க இயக்குனர்களா மாறுறாங்க, இயக்குனர்களா இருந்தவங்க நடிகர்களா மாறுறாங்க, இசையமைப்பாளர்கள் இயக்குனர்களா மாறுறாங்க, நடிகர்களா மாறுறாங்க, நடிகர்கள் பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க, பாட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சில பிரபலங்கள் பாத்துக்கிட்டீங்கன்னா புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை பண்ணி அது ஏண்டா பண்ணோம் அப்படின்னு அவங்களே நினைச்சு ஃபீல் பண்ற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை ரொம்பவே மோசமா மாறி இருக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு சில பிரபலங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது ஒரு சில நடிகர்களை பத்தி பார்க்க போறோம். இந்த செலிபிரிட்டிஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா தான் ஒரு ப்ரொடியூசரா மாறினா நல்லா இருக்கும், ப்ரொடியூஸும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொடியூசருக்கான ஒரு முன்னாடி அந்த ஒரு அனுபவம் இல்லாம தானா ப்ரொடியூசர் அதுல வந்து இறங்கி அதுக்கப்புறம் அந்த படம் ஓடாம கடனாளியாகி அதனால ரொம்பவே கஷ்டப்பட்டு அதை சரி பண்றதுக்காக தேவையில்லாத சில திரைப்படங்கள் நடிச்சு மக்கள் கிட்ட கெட்ட பேரு வாங்கினதுதான் மிச்சம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பிரபலங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த பிரபலங்கள் யார் யார் என்ன திரைப்படங்களை தயாரிச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Kamal சார் தயாரிச்ச திரைப்படங்கள் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ராஜபார்வை, விக்ரம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, சத்யா, அபூர்வ ராகங்கள், தேவர் மகன், மகளிர் மட்டும், குருதி புனல், சாச்சி 420 அதாவது அவ்வை சண்முகியோட ரீமேக், இந்த திரைப்படங்கள்லாம் ஒரு நல்ல வெற்றி திரைப்படமா அமைஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் எடுத்த திரைப்படங்கள்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஹேராம், விருமாண்டி, மும்பை எக்ஸ்பிரஸ், உன்னை போல் ஒருவன், இந்த திரைப்படங்கள்லாம் ரொம்பவே ஒரு தரமான திரைப்படம் தான். பட் வணிக ரீதியா அதாவது பொருளாதார ரீதியா பாத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு வெற்றி திரைப்படமா அமையாம போச்சு. இதனால ஏகப்பட்ட கடன்ல Kamal சார் அவர்கள் மாட்டியிருந்தாரு. தன்னுடைய கடனால நிறைய விஷயங்களை அவர் இழந்தது, அவர் கஷ்டப்பட்டது, இது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அதை விட ஒரு ரொம்ப பெரிய ஒரு மோசமான ஒரு நிலைமை எப்போ வந்துச்சுன்னா விஸ்வரூபம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்ததுக்கு அப்புறமா தான். இந்த படத்தை ஒரு பிரம்மாண்டமா எடுக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்புல ரொம்பவே சூப்பரா இந்த படத்தை வந்து பயங்கரமா ப்ரொடியூஸ் பண்ணி அவர் வந்து டிரெக்ஷனும் இந்த படத்துக்கு பண்ணியிருப்பாரு. பட் இந்த படம் ரிலீஸே பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டு அவர் ரொம்ப நொந்து போய் எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி அதனால அவர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவருடைய லைஃப்ல இவர் வந்து நம்ம ஆண்டவர்னு சொல்றோம், பட் இவருக்கே ஒரு கடவுள் மாதிரி வந்து இவருடைய லைஃப் டைம்லயே இது வரைக்கும் பார்க்காத ஒரு வெற்றி, ஒரு பிரம்மாண்ட வெற்றிய லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மூலியமா அவருக்கு கிடைச்ச திரைப்படம் தான் விக்ரம். அந்த திரைப்படத்தினுடைய வெற்றி, அந்த வெற்றிக்கு அப்புறமா தான் இப்ப மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி Kamal அவர்கள் தமிழ் சினிமாவில ரொம்பவே ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொட்டிருக்காரு. Kamal சார் மாதிரியே Rajini சாரும் திரைப்படம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வள்ளி அப்படின்ற ஒரு திரைப்படத்தை தயாரிச்சாரு. நிறைய பேர் அந்த டைம்ல தயாரிப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் இல்ல நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் தயாரிச்ச இந்த வள்ளி திரைப்படம் ரொம்பவே ஒரு படுதோல்வி அடைஞ்சது. இந்த படத்துல Kamal சார் ஒரு கேமியோ ரோல் கூட அவர் வந்து பண்ணிருப்பாரு. இது கேமியோ ரோலா இல்ல என்ன மாதிரியான கேரக்டர்னு தெரியல. பட் இந்த படம் வந்து அவருக்கு ரொம்பவே ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனை தான் அமைச்சு கொடுத்தது.
அதுக்கப்புறமா பாபா அப்படின்ற திரைப்படத்தையும் இவர் வந்து தயாரிச்சாரு. இந்த திரைப்படம் ரொம்பவே வெற்றி அடையும். அதுவும் அந்த டைம்ல அவர் ஆன்மீகம் அது வந்து ரொம்பவே அவர் நம்பினதுனால கண்டிப்பா இந்த படம் ரொம்பவே ஒரு வெற்றி பெறும் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. பட் இந்த படமும் ஒரு ஃபிளாப் மூவி அப்படின்றதுனால Rajini அவர்களுடைய மார்க்கெட் அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சு போய் அதனால அவர் ரொம்பவே கஷ்டமும் பட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு தான் சந்திரமுகி அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சு அவருடைய கெரியர்ல ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்காரு. அடுத்தது Dhanush அவர்கள். Dhanush அவர்களும் பாத்துக்கிட்டீங்கன்னா ஏகப்பட்ட திரைப்படத்தை அவர் வந்து தயாரிச்சிருக்காரு அவருடைய வவுந்தர் பிலிம் மூலியமா. ஆனா காலா அப்படின்ற ஒரு திரைப்படத்தை தயாரிச்சு அதுக்கப்புறமா மாறிட்டு அப்படின்ற ஒரு திரைப்படம் இதனாலேயே அவருக்கு வந்து நிறைய கடன்களாகி அந்த படம் சரியா போகாததுனால ரொம்பவே ஒரு பெரிய லாஸ் வந்து கடனாளியாகி அதுக்கப்புறம் ஏகப்பட்ட திரைப்படத்துல கண்டினியூஸா நடிக்க வேண்டிய ஒரு நிலைமை அவருக்கு வந்தது. இதே மாதிரி தான் Vijay Sethupathi அவர்களுக்கும் நடந்தது, சசிகுமார் அவர்களுக்கும் நடந்திருக்கு, samuthirakani அவர்களுக்கும் நடந்திருக்கு. இவங்கெல்லாம் ஒரு படம் நல்லா நடிச்சிட்டோம், நல்லா ஒரு ஹிட் வந்துடுச்சு, அது வந்து மக்களுக்கு பிடிச்சு போயிடுச்சு, சோ நம்ம திரைப்படம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி samuthirakani அவர்களும் திரைப்படம் தயாரிச்சாங்க, சசிகுமார் அவர்களும் திரைப்படங்கள் தயாரிச்சாங்க. Dhanush அவர்கள், Vijay Sethupathi அவர்கள் ஜுங்கா அப்படின்ற திரைப்படத்தை பயங்கரமா அவர் வந்து தயாரிச்சு எடுத்தாரு. பட் இந்த திரைப்படங்கள் எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபிளாப் ஆனதுனால இதனால கடனாளியாகி ரொம்பவே கஷ்டப்பட்டு Vijay Sethupathi அவர்களா இருக்கட்டும், இல்ல சசிகுமார், அதுக்கப்புறமா samuthirakani, இவங்க எல்லாரும் கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு காசுக்காக பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, கதை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ ஏகப்பட்ட திரைப்படங்கள். இதுல samuthirakani அவர்கள் பாத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு இருந்த பண பிரச்சனையால தமிழ்ல மட்டும் இல்ல தெலுங்கு, ஹிந்தின்னு எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் வில்லன் ரோல் எல்லாம் பயங்கரமா பண்ணிருக்காரு. நடிகைகள் ப்ரொடியூஸ் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதுல amala paul அவர்கள் பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்க நடிக்கணும், பிலிம் இண்டஸ்ட்ரியில இன்னும் நல்லா மேல போகணும் அப்படின்றதுக்காகவே பிரச்சனை ஆகும்போது அவங்க நடிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி விவாகரத்து வாங்கிட்டு அவங்க வந்து வந்தாங்க இண்டஸ்ட்ரிக்கு மறுபடியும். ஆனா விஐபி படம் மூலியமா அவங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் வந்திருந்தாலும் அதுக்கப்புறமா அவங்களுக்கு வாய்ப்புகள் வர்றது குறைஞ்சு போய் அவங்களுக்குன்னு பெருசா எந்த ஒரு வாய்ப்புமே ஒரு கட்டத்துல இல்லாமலே போயிடுச்சு. சரி நாமளா ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு காடவர் அப்படின்ற ஒரு படம் எடுத்தாங்க. பட் இந்த படம் வரும்போது அன்பார்ச்சுனேட்லி லாக்டவுன் வந்ததுனால இந்த படம் பெருசா வராமலே போயிடுச்சு. இது வந்து கடைசியில ஓடிடில தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நடிக்கிறோம், நல்ல நடிப்பு, அதுக்கான ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு விடாம நாமளும் ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ரொடக்ஷன்ல இறங்கி நிறையவே நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட நடிகர்கள் யார் யார் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் பல செலிபிரிட்டிஸ் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சினி மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க.